தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையை மேடையில் வைத்துக்கொண்டு சம்பவம் செய்த அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, இன்று எஸ்ஆர்எம் நடத்திய நிகழ்வில் அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரே மேடையில் தோன்றியிருந்தார்கள். குறிப்பாக இந்த மேடையில் அண்ணாமலை இருந்தபோதிலும் பாஜகவின் அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் தோலுரித்து காட்டியிருந்தாருங்க. முதல்ல அண்ணன் பேசின காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
கற்றவன் உலகத்தில் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். எல்லா நாடும் made in German, made in Japan, made in Hong Kong, made in China, made in Singapore, made in ஏன் நாடு make in. Why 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 my dear? உன் தாய்மொழி கல்வி. தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம். போட்டு குழப்பிக்காத. ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா? நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா? போட்டு குழப்பிக்காத. உலகத்தில் இந்த மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு தெரிஞ்சுக்க, உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான்.
அண்ணனின் இந்த பேச்சிற்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக பேரறிவாளன் என்ற சகோதரர் வந்து அண்ணாமலையை மேடையில் வைத்தே சம்பவம் செய்கிறார், இதையும் சேர்த்து பரப்புங்கள் அறிவாலயம் சம்பவம் என்பது யாதெனில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுன அந்த காணொலியை இணைத்து பதிவு பண்ணியிருந்தாருங்க. எந்த மேடையாக இருந்தாலும் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று தனது அரசியலை உரக்க பேசியிருக்கும் அண்ணன் சீமானின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.